தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் அடுத்ததாக நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் பா விஜயோட படைப்பில் ஜீவாவுடைய நடிப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக திரையரங்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய அகத்தியா படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் பார்த்து முடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட் சொல்லவும் மறந்துடாதீங்க. இந்த படத்தை பொறுத்த மட்டும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த படத்தை ப்ளூ சட்டை மாறன் போன்றவர்கள்லாம் கண்டிப்பாக சங்கி படம் அப்படின்னு சொல்லி கழுவி ஊத்துறதுக்கு உண்டான சான்சஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேர் இந்த படத்தை வச்சு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த படம் சங்கி படம் மாதிரி இருந்தாலுமே தமிழனுடைய சரித்திரத்தையும் உள்ள தரமாக புகுத்தி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களும் இந்த படத்தில் செஞ்சுருக்காங்க. ஆன் the review எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் பேசலாம். இந்த படத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் கதாநாயகன் ஒரு ஸ்கேரி ஹவுஸை எடுத்து அதை நல்லா டெக்கரேட் பண்ணி ஸ்கேரி ஹவுஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஓரளவுக்கு சின்ன சின்ன டிங்கரிங் தில்லாலங்கடித்தனமெல்லாம் பண்ணி கல்லா கட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த மாளிகைக்குள்ள அவருக்கு வந்து ஒரு பியானோ கிடைக்குது. அந்த பியானோவில் வந்து கதாநாயகி பீத்தோவனுடைய மியூசிக் நோட்ஸை வாசிக்கிறாங்க. அப்படி வாசிக்கும் போது அந்த பியானோக்குள்ள ஒரு சீக்ரெட் டோர் ஒன்று இருக்கும். அந்த டோர் ஓப்பன் ஆயிடுது. அந்த டோருக்குள்ள ஒரு பழைய எலும்புக்கூடு, ஒரு பேக் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிக்ஸ்டீன் எம்எம் ஃபிலிம் மேகசன் கிடைக்குது. அந்த மேகசனை போட்டு பார்க்கும்போது தான் அந்த பங்களாவுக்கு, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பங்களாவுக்கும் அந்த ஃபிலிம் மேகசனில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சம்மந்தம், உண்மையிலே அதுக்குள்ள ஒரு அமானுஷம் இருக்குது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் நம்புறாரு. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் அந்த அமானுஷ்யங்களுக்கு உள்ளாண்ட விடை என்ன அப்படிங்கிறது தேடி போக முயற்சி பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கதாநாயகனுக்கும் இந்த பங்களாவில் அந்த மாளிகையில் எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரியை ஆண்டுகிட்டு இருந்த ஒரு ஜென்ரலான எட்வர்ட் டியூப்ளெக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கும் இவருக்குமே ஒரு முன்ஜென்ம பகை ஒன்று இருந்திருக்கும். அது என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்து இந்த வினாக்களுக்கு விடை சொல்லக்கூடிய கதையாக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த படத்தை பற்றி நாம் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் Arjun அவர்கள் தான். இந்த படத்தினுடைய கதாநாயகன் jiiva அப்படின்னு எல்லாமே இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹீரோ Arjun தான். Jiiva just like a secondary hero அந்த மாதிரி தான் நாம் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த படத்தில் அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எட்வர்டு சொனெப்ளிக் அப்படின்னு ஒருத்தர் தான் நடிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த கேரக்டரில் அவர் மேலே மிரட்டியிருக்காரு. அதே மாதிரி சித்தார்த், சித்த வைத்தியர் சித்தார்த்தா வரக்கூடிய Arjun அவர்களோட நடிப்பு நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரியம் இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த பேர்ன் கேன்சருக்கு எப்படி அந்த காலத்தில் மருந்து கண்டுபிடிக்க ஒருத்தர் முயற்சி பண்ணார். சித்த வைத்தியத்தில் எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது. ஆனால் அதை மறந்துட்டு நம்ம ஆங்கில மருத்துவம் போய் நம்ம நேரத்தையும் காசையும் விரையும் பண்ணி நம்மளை நாம நம்ம ஆரோக்கியத்தை நாமளே கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயத்திலும் படத்தில் சொன்ன விதம் நல்லாவே இருந்தது. நடிப்புன்னு சொல்லப்போனால் jiiva அண்டு Arjun, இன்னொரு பக்கம் raashi kanna அண்ட் அந்த வெள்ளைக்கார நடிகர் ஒருத்தர் சொல்ற அவர், அதே மாதிரி அந்த ஜாக்குலின் பூவிலி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இளவரசி. அந்த கதாபாத்திரோட நடிப்பும் ரொம்ப நல்லாவே தத்ரூபமாக இருந்தது. எது எப்படி இருந்தாலும் படத்தில் பெருசாக நம்மளால் கனெக்ட் ஆக முடியல. அதே மாதிரி பதினெட்டு சித்தர்கள் அவங்கள பற்றிலாம் நிறைய விஷயங்கள் தரமாக இந்த படத்துக்குள்ளே சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து பேய் படமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு பேய் படம் தான். அதையும் தாண்டி இது இந்து ஆன்மீகத்தை உணர்த்தக்கூடிய படமான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்து ஆன்மீகத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு படம் தான். And then same time technical வைஸாக சயின்ஸாக சயின்ஸ் ரீதியாக ஏதாவது சொல்லக்கூடிய படமான்னு கேட்டால் அதுவும் இந்த படத்தில் இருக்குது. ஏன்னா இது ஒரு கலவை தான் இந்த படம் அப்படின்னு நாம சொல்லலாம். அதாவது ஒரு திரைப்படத்தில் திருப்புமுனை இருக்கலாம், ஆனால் திருப்புமுனையே ஒரு திரைப்படமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த படம் தான். பட் அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸும் பெரும்பாலான இடத்துல பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரசிக்கும்படியாக இருக்குது. நாம் யோசிப்போம் இது இந்த மாதிரி முடியுமோன்ட்டு, அது அந்த மாதிரி தான் முடியும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, அது ஓரளவுக்கு ரசிக்கும்படி இருந்தது. அதே மாதிரி இந்த பழங்காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட அந்த ஃபிலிம் ரோல் ஆகட்டும், அதே மாதிரி இந்த ரோல் நோட்ஸ் இருக்கும், எந்த மாதிரி எல்லாம் அப்போல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணாங்க அந்த மாதிரி விஷயங்கள் ஆகட்டும், இந்த ஓல்டு ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சயின்ஸ் கருவிகள் எல்லாம் காட்டுற விதமாகட்டும், அது இவங்க தயாரிச்சாங்களா இல்லை தேடி பிடிச்சாங்களா நமக்கு தெரியாது. ஒரு இடத்துல அந்த மாதிரி இருந்திருக்கு, அதையெல்லாம் காட்டுற விதம் நல்லாவே இருந்தது. பட் இந்த டாவின்சி கோடு படம் பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் ட்விஸ்ட்டுக்குள்ளே ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ளே ட்விஸ்ட்டுக்குள்ளே ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, அதெல்லாம் நல்லாவே இருந்தது பார்க்கறதுக்கு. அதையும் தாண்டி ஒரு படத்தில் ஃப்ளாஷ்பேக் இருக்கலாம், ஆனால் படம் முழுக்க ஃப்ளாஷ்பேக்னா அது இந்த படம் தான். பட் அந்த ஃப்ளாஷ்பேக்கும் பார்க்கறதுக்கும் பெருசாக இல்லைனாலும் ஓரளவுக்கு பிரமாதமாக ரசிக்கும்படி இருந்தது அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்போது இந்த படத்துடைய மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த படத்தினுடைய கிராஃபிக்ஸு. பொதுவாக ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணால் கொஞ்சமாவது டீசெண்டாக பண்ணணும்ல, ரொம்ப கன்றாவியாக கேவலமாக பண்ணியிருக்கீங்க கிராஃபிக்ஸ் எல்லாம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கவனித்து ரொம்ப நல்லா சுதானமாக பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அண்ட் then அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடுது. அது என்னென்னா நம்ம சோட்டா பீமை வந்து நார்மல் த்ரீ டி அனிமேஷனில் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. அதையும் கொஞ்சம் லைவ் ஆக்ஷனாக பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். பட் அதுக்கு பேக்ரவுண்டில் வரக்கூடிய பீத்தோவனுடைய மியூசிக்கை யுவன் சங்கர் ராஜா வேறு லெவலில் யூஸ் பண்ணியிருக்காரு. அது பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது, பாராட்டலாம். மற்றபடி இந்த படம் கொஞ்சம் சங்கீத்தனமாகவும் கொஞ்சம் சயின்ஸும் கொஞ்சம் பேய் படம் அப்படிங்கிற பேரில் பித்தலாட்டம் பண்ணி நம்ம உள்ள வர வச்சு சாமி படமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு டீசென்ட் ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான் நண்பர்களே. ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்கள், அதுவும் குழந்தைங்களோட கூட்டிகிட்டு போய் பாருங்கள். கபகபன்னு சிரித்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. குழந்தைகளுக்கான படம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் படத்துக்குள்ளே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலி கண்டு ரசித்த யாவருக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.